நன்றி கெட்டவனை அப்படின்னு சொல்லலாம் நம்மளுக்கு எப்படி இருக்கும், சுருக்கணுமா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து ஹேஷ்டாக் ஒன்று உருவாக்கியிருக்காங்க, நன்றி கெட்ட பா ரஞ்சித் அப்படின்ட்டு. பா ரஞ்சித்தா, பா ரஞ்சித் யாருப்பா அப்படின்னா நம்ம யாரு, நம்ம கபாலி படம் காலா படம்லாம் எடுத்தார்ல அந்த கா பா ரஞ்சித் தான். என்னடா பா ரஞ்சித் அப்படின்னா நன்றி கெட்டத்தனமா நடந்துக்கிட்டாருன்னா வேற யாருக்கும் கிடையாதுங்க. நம்ம ரஜினிகாந்த் இருக்காரு பார்த்தீங்களா, ரஜினிகாந்துக்கு தான் நன்றி கெட்டத்தனமா நடந்துக்கிட்டாரா. அதனால தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா ரஜினி ரசிகர்கள் எல்லோரும் சேர்ந்து நன்றி கெட்ட பா ரஞ்சித்னு சொல்லி ஹேஷ்டேக் உருவாக்கிட்டாங்க. ஹேஷ்டேக் சும்மா இல்லைங்க, ஹேஷ்டேக் வந்து ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க, ட்ரெண்ட் ஆகிட்டாங்க. ட்ரெண்ட் எங்கே போகுதுன்னா எக்ஸ் தளத்தெல்லாம் பார்த்தோம்னு வச்சுங்க, இதே ட்ரெண்டிங் தான் போய்க்கிருக்கு. ஒவ்வொரு பேர் வந்து பாரஞ்சித்தை கழுவி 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 ஊற்றிக்கிருக்காங்க. ஏற்கனவே வந்து பாரஞ்சித்துக்கு வாழ்வு கொடுத்தவர் அப்படின்னா அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் சேரும். ஏன்னா அட்டகத்தின்னு ஒரு படம் எடுத்தார், அந்த படத்தில் படத்தில் வந்து சில வார்த்தைகள்லாம் விட்டுருந்தாரு. இருந்தாலும் வந்து அதுக்கு அடுத்து வந்து மெட்ராஸில் ஒரு படம் எடுத்தார், கொஞ்சம் பேர் ரைட் மெட்ராஸில் ஏதோ ஒரு டேரக்டர் அப்படின்ட்டு. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து டப்புன்னு ரஜினி படம் கபாலியில் வந்து டைரக்டர் ஆனார். டைரக்டர் ஆன உடனே தான் எல்லாத்துக்கும் வியப்பு, எப்படா மூணாவது படத்துல வந்து ரஜினியுடைய டைரக்ஷன்லாம் வந்து பண்றாரு அப்படின்னு சொல்லி விலாவரியா தடமும் தான். அப்பதான் வந்து இந்த பா ரஞ்சித் வந்து முன்னாடி என்ன பண்ணிருக்காருன்னா, நம்ம வெங்கட் பிரபு இருக்காரு பார்த்தீங்களா, வெங்கட் பிரபுட்ட வந்து உதவி இயக்குனர் இருந்திருக்காரு. அப்போ உதவி இயக்குனர் இருக்கும்போது தான் இவர் என்ன பண்ணாருன்னா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் உடைய தயாரிப்புல தான் கோவா படம் எடுத்தாங்க. அந்த கோவா படம் வந்து பழக்கத்துல வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட கொஞ்சம் பழக்கம் ஏற்படுது பா ரஞ்சித்துக்கு. அந்த பழக்கத்துல என்ன பண்றாருன்னா ரஜினிகாந்துடைய சாய்ஸை பிடிக்கிறாரு. சாய்ஸை பிடிச்சதுனால இவங்க வந்து படம் எடுக்கிறாங்க கபாலி அப்படின்ட்டு. கபாலின்னு படம் எடுத்து பயமா கிட்டாச்சு, ஓ கபாலி கபாலி கபாலின்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்க காலா எடுத்தாங்க, காலா சுமாராக தான் போச்சு. ஆக மொத்தம் இந்த படங்கள் ஃபுல்லாக வந்து என்னன்னாக்க சில ஜாதியை வச்சு மையமாப்படுத்தினாங்க. இது வந்து ஜாதி அரசியல், ஜாதியை வந்து பின்புலமாக வச்சு படம் வந்து இருக்கு அப்படின்னாரு. இருந்தாலும் வந்து பாரஞ்சித் வந்து மற்ற ஜா மாற்று ஜாதிகளை சொல்லியிருந்தாரு. இவங்க வந்து ஜாதி படம் எடுக்கிறாங்க, ஜாதி படம் எடுக்கிறாங்க, ஜாதியை வச்சு பெருமையாக பேசுறாங்க, பெருமையாக பேசுறாங்கன்னு. ஆனால் வந்து இவரே வந்து அந்த இடத்துல வந்து ஜாதியை வந்து கொஞ்சம் பெருமையாக தான் பேசிப்பார். அந்த இடத்துல தன்னுடைய ஜாதியை பெருமையாக பேசியிருப்பாரு, அவங்க அவங்களுடைய ஜாதியை பெ பெருமையாக பேசுறாங்க. அவங்க வந்து ஜாதி படம்ன்றது எல்லாமே ஜாதி படம் தான். இருந்தாலும் இப்போ என்ன நடந்துச்சுன்னாக்க, இவர் ஒரு பேட்டியில வந்து கேட்குறாங்க பாரஞ்சித்த பாரஞ்சித்த என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க வந்து காலாவும் சரி கபாலியும் சரி தலித் அரசியல் பேசுனீங்க, இந்த தலித் அரசியலை பற்றி பேசுனது வந்து ரஜினிகாந்துக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. தெரியுமா அப்படி கேட்ட உடனே ம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லை தெரியாதுன்னு சொல்லியிருக்கலாம். அப்போ ஒரு சிரிப்பு சிரிக்காது. என்ன சிரிப்பு சிரிப்புனா நக்கல் சிரிப்பு அப்படின்னு சத்யராஜ் சிரிப்பாரு பார்த்தீங்களா, நக்கல் சிரிப்பு, நக்கல் சிரிப்பு, நையாண்டி சிரிப்பு, கிண்டல் சிரிப்பு, கேலி சிரிப்பு அப்படின்னு மாதிரி ஒரு சிரி சிரிக்கிறாரு பாரஞ்சித். அதுதான் நீ பேசு பொருளாக இருக்கு. என்னடா பேசு பொருள் அப்படின்னா, அவர் கேட்ட கேள்விக்கு தெரியும் தெரியலன்னா முடிஞ்சு. ஆனா சிரிச்ச என்ன அர்த்தம் அப்படின்னா, ரஜினிகாந்துக்கு தெரியாது. ரஜினிகாந்துக்கு அந்த படத்துல வந்து ரெண்டு படத்துல வந்து நாங்கள் தலித் அரசியல் பேசுகிறோம் அப்படின்னு தெரியாம அப்படி கதை அப்படி சொல்லி இல்லையா அது இதுன்னு சொல்லி அவரை ஏமாத்தி, ரஜினி ஏமாத்தி ரஜினி மண்டையை கழுவி அந்த படம் எடுத்திருக்கிற மாதிரி தான் அவர் நக்கல் சிரிப்பு சிரிக்காரு. நக்கல் சிரிப்புனாலே நம்மளுக்கு தெரியும், அவருக்கு தெரியாம தான் இந்த வேலையை நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்த மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால ஆயி என்ன ஆயிடுச்சுனாக்க, உன்னை வளர்த்து விட்டதே ரஜினிகாந்த் தான்டா, ரஜினிகாந்த் இல்லாட்டி நீ பா ரஞ்சித்னு ஒரு முகமே தெரிஞ்சிருக்காது. அட்டகத்தி மெட்ராஸ்ன்னு சொல்லி இன்னும் சின்ன சின்ன படமாக தான் நீ எடுத்துக்கிட்டு இருப்ப. இன்னைக்கு நீ இப்போ பெரிய லெவலில் போகிற அளவுக்கு உன்னை வளர்த்து விட்டதே வந்து ரஜினியுடைய இரண்டு படங்கள் தான். ஒன்னால தான் காலா படம் ஃபெயிலியர் ஆச்சு. அந்த காலா படம் இல்லாட்டி இன்னும் ரஜினி டாப்ல இருந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதில் மட்டும் அவர் பா ரஞ்சித் என்ன சொல்றாரு, நான் தான் வந்து ரஜினிகாந்துக்கு கபாலின்னு சொல்லி ஒரு வெற்றி படம் கொடுத்தேன் அப்படின்றாரு. வெற்றி படம் வந்து பா ரஞ்சித் கொடுக்கல, அதுக்கு முன்னாடி பல வெற்றி படங்கள் ரஜினிக்கு இருக்கு. நூத்துல கபாலி ஒண்ணு அவ்வளவுதான் அப்படின்ட்டு இங்க இருக்கிற ரசிகர்கள் சொல்றாங்க. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா ரஜினி ரசிகர்கள் பூரா டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏற்கனவே வந்து விஜய் வந்து ட்ரோல் பண்ணி லியோ படத்துக்கு பார்த்தீங்களா, லியோ படத்துக்குலாம் பெரும் பிரச்சனையாச்சு. அதே படத்தை கழுவி கழுவி ஊத்துனாங்க ரசிகர்கள் ஃபுல்லாக வந்து லியோ படத்தை கழுவி கழுவி ஊற்றி பல பிரச்சனையாச்சு. அதே மாதிரி தான் இந்த முறை என்ன பண்ணிருக்காங்கன்னா, பா ரஞ்சித் வந்து நம்மகிட்ட சிரிக்கி சிரிச்சாரா, அந்த சிரிப்புனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நன்றி கெட்ட பா ரஞ்சித்னு சொல்லி ஹேஷ்டாக் உருவாக்கி உள்ள விட்டாங்க. விட்டுட்டு அங்கே கழுவி கழுவி ஊத்துறாங்க, உள்ள கழுவி கழுவி ஊத்துறாங்க. என்னன்னா, உனக்கு ரெண்டு படம் கொடுத்து சான்ஸ் கொடுத்து வாழ்க்கை கொடுத்தவரை நீ என்ன ஏமாத்திருக்க பாரு, அப்ப நன்றி கெட்ட ஆளு தானே நீ அப்படின்னு சொல்றாங்க. பா ரஞ்சித் வந்து இந்த மாதிரி வேலைலாம் பார்ப்பாரு போல. ம் நன்றி கெட்ட பா ரஞ்சித் அப்படின்னு சொல்லி ரசிகர்களே ஏற்றுக்கிட்டாங்க. யார் ரசிகர்? ரஜினி ரசிகர்கள். அதனால வந்து இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிருக்கு, ஏமாத்திருக்காரு ரஜினிகாந்த். இது இன்னைக்கு தாங்க பேசு பொருளா இருக்கு. ஏன்னா இவர் பேசுறது ஃபுல்லாக தலித் அரசியல், தலித் அரசியல் பேசுகிற இவங்க வந்து உண்மையை சொல்லிடணும், இந்த படத்துடைய கதை இது, ஒடுக்கப்பட்ட இனத்திற்காக வந்து இந்த படங்கள் எடுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்கலாம். சொல்லாம மறைச்சு இவர் எடுத்துருந்துருக்காரு. அப்பயே வந்து தெரியுது ஒரு குற்றம் செயல் செஞ்சிருக்காருன்னு சொல்லி. ஒரு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அவரெல்லாம் வந்து நடிக்க வந்த புது புது வந்த புதுசெல்லாம் வந்து இவரெல்லாம் பிறந்திருப்பாரா என்னன்னு தெரியல. ஏன்னா மாரி செல்வராஜ்லாம் சொல்லியிருந்தாரு, நாங்கள் தேவர் மகன் படம் வரும்போது வந்து நான் வந்து சின்ன பையன், அப்போ வந்து எனக்கு வந்து பிறழ்வு ஆச்சு, மனசு பிறழ்வு ஆயிடுச்சு அந்த படம் பார்த்ததில்ல அப்படின்னாரு. அவர் மொத்தம் அதே பாணியில் வந்திருக்கிறதா பா ரஞ்சித்து. பா ரஞ்சித்து வந்து ரஜினி படத்தை பார்த்து எது பிரபலம் ஆயினாரா இல்லையே, அப்படி பிரபலம் ஆகாமல் எதுக்கு இந்த மாதிரி அவர்கிட்ட சொல்லாமல் செஞ்சாருன்னு தெரியல. இருந்தாலும் தன்னுடைய வளர்ச்சிக்கும் தன்னுடைய சினிமா கேரியருக்கு வந்து பகடக்காயா வந்து ரஜினியை பயன்படுத்திக்கிட்டாரு போல இருக்கு. பகடக்காயா பயன்படுத்தி அது மூலம் வந்து தன்னுடைய கேரியரை வளர்த்துக்கிட்டாரு பா ரஞ்சித். இதனால தான் வந்து இன்னைக்கு வந்து ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து எக்ஸ்தலத்தில் வந்து நன்றி கெட்ட பா ரஞ்சித் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் உருவாக்கி கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இப்போ வந்து ஒரு தங்கலான் ப படம் வரப்போகுது, அடுத்த படம் விக்ரம் வச்சு அந்த படத்தை வந்து ரஜினி ரசிகர்கள் வச்சு செய்வாங்க அப்படின்னு மட்டும் கண்டிப்பாக தெரியுது. இல்லாட்டி இன்னொன்று இருக்குது, என்ன நம்ம சொன்ன மாதிரி மாரி செல்வராஜ் வந்து மாமன்னன் படத்துக்கு வந்து ஒரு தேவர்மகன் படத்தை பற்றி பேசி ட்ரோல் பண்ணி அது வந்து பப்ளிசிட்டி தேடினாரு. அதே மாதிரி இப்போ வந்து தங்கலான் படம் வரப்போது அந்த படத்துக்கான ஒரு பப்ளிசிட்டிக்காக கூட பா ரஞ்சித்து நம்மகிட்ட சிரி சிரித்து ரஜினி சீட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே வியாபாரம் தானே, இதில் என்ன நட்பு எல்லாமே இங்கே எல்லாமே பணம் தான் பேசும் போல இருக்கு. பணம் பேசுறதுனால தான் இங்கே வந்து நன்றி கெட்ட பா ரஞ்சித்தா இன்னைக்கு வந்து மக்கள் இடத்துல உலாவிக்கு இருக்காரு.